نحمده ونصلي ونصلي على رسول الكريم، أما بعد، قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ما كان لنبي أن يغل ومن يغل يأتي بما غل يوم القيامة. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் கூறுகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபை தாபிக்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகையின் நன்னாளில் வருகை தந்திருக்கின்ற நம் அரவணைகளின் மீதும் அல்லாஹ்வின் அருள் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுக்கு இரண்டு வாழ்க்கை வைத்திருக்கின்றான். ஒன்று உலக வாழ்க்கை, இரண்டாவது மறுமை வாழ்க்கை. மனிதன் இவ்வுலகத்தில் வாழும் காலமெல்லாம் மறுமை வாழ்க்கைக்காக அவன் என்ன செய்யணும்? தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கைக்காக நாம் என்ன செய்யணும்? தயார் செய்து கொள்வதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை. அந்த அடிப்படையில் செல்வந்தர்கள் சில அல்லாஹ்வின் நல்லடியார்கள் என்ன செய்வாங்கன்னா, நமக்கு பிறகு ஒரு நிரந்தர நன்மை பெற வேண்டும் என்று நன்னோக்கத்தில் சில சொத்துக்களை என்ன செய்வாங்க? அசையும் சொத்து, அசையாத சொத்துக்களை வக்ஃபு செய்வார்கள். என்ன செய்வார்கள்? ஏன்னா வக்ஃபு என்பது தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கத்தை நம்ம மார்க்கத்தில் மட்டும்தான் வக்ஃபு இருக்கிறது. ஏன்னா முஸ்லீம்கள் மட்டும்தான் வக்ஃபு செய்வாங்க, மற்ற சமூகத்தில் வக்ஃபு இருக்காது. ஏன்னா அவங்க வந்து மறுமையை நம்புறதில்ல. மறு ஜென்மம் என்று சொல்கிறோம்ல, இந்த ஜென்மத்தோடு முடியுது, இந்த ஜென்மம் மறு ஜென்மம், மறு ஜென்மத்தை அவர்கள் நம்பிக்கை இல்லை. அதனால் அவர்கள் வக்ஃபு செய்ய மாட்டாங்க. எந்த சமயத்திலும் வாழ்ந்தார்கள், ஆடம்பரமாக வாழ்வாங்க, அத்தோடு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வக்ஃபுன்ற வார்த்தைக்கு பேச்சுக்கே இடமில்லை மற்ற சமூக மக்கள்கிட்ட. வக்ஃபு எவ்வளோ விஷயம். வக்ஃபுனா என்ன அர்த்தம்? வக்ஃபு என்பதை நிறுத்தல். மற்றவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருளை அந்த அன்பளிப்பாகவே நிறுத்திவிட வேண்டும், அதுதான் வக்ஃபு. வக்ஃபு என்பது எவ்வளோ விஷயங்கள் உள்ளடக்கிய இந்த வார்த்தை. வக்ஃபு என்பது ஒரு சொத்தை என்ன செய்யலாம், மக்களுக்கு பயன் தருவது உள்ளதாக ஆக்கியிருக்கலாம், ஆக்கலாம், அதான் வக்ஃபு. கைபர் போரில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு பிடித்தமான இடம் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடித்தமான இடம் இருக்குது, அந்த இடத்த நான் என்ன செய்யலான்னு இருக்கேன், வக்ஃபு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதனுடைய பலனை நீங்கள் முதல்ல மனிதர்களுக்கு என்ன செய்யுங்க, மக்களுக்கு வக்ஃபு செய்யுங்க. நீங்கள் அதோட உரிமையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் முதல் முதல்ல. அதற்கு பிறகு அதில் கிடைக்கக்கூடிய பேரித்த பணமாக இருந்தாலும் சரி, வேற எது இருந்தாலும் மனிதர்கள் அதை என்ன செய்யுங்க, மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய வகையில் வக்ஃபு செய்திருங்க அப்படின்னு அர்த்தம். உலகத்தில் எல்லா இடத்துலையும் வக்ஃபு இருக்குது. கிட்டத்தட்ட 54 நாடு இருக்குது முஸ்லீம் நாடு. எல்லா நாட்டிலையும் வக்ஃபு சொத்து இருக்குது. சவுதியிலும் வக்ஃபு சொத்து இருக்குது. ஆனால் எல்லா நாட்டுலேயும் முதன்மை இருக்கக்கூடிய இடம் வந்து இந்தியா. இந்தியாவில் வக்ஃபுடைய சொத்து மதிப்பு மட்டும் 8 லட்சம் ஏக்கர், 8 லட்சம் ஏக்கர் இருக்குது வக்ஃபு சொத்து. கணக்கில் வந்தது மட்டும் 8 லட்சம் ஏக்கர் இருக்குது. ஆனால் கணக்கில் வராதது எண்ணில் அடங்காத ஏக்கர்கள் இருக்கின்றது வக்ஃபு சொத்துக்கள். என்று சொன்னால் முகலாயர்கள் 800 வருஷம் ஆண்டார்கள். அதனால்கள் முகலாயர்கள் தவறு செய்யவில்லை. தங்கள் தனக்காக என்ன செய்யற, தன் சமூகத்திற்காக ஏதோ ஒரு மெயின் ரோட்ல முக்கியமான இடத்தை அவங்க என்ன செய்ய கைப்பற்றல. சென்னை ஆண்டாங்க. இதெல்லாம் இப்போ உருவாகணும். சென்னையில் எடுத்து பாருங்க, ஆங்கிலேயர்கள் 150 வருடம் ஆண்டார்கள். அவர்கள் என்ன செய்ய, முக்கியமான மையப்பகுதிகளை அவர்கள் என்ன செய்தார்கள், கைப்பற்றினார்கள். ஆனால் முஸ்லிம்கள் அப்படி செய்யவில்லை. செய்தாலும் ஏதோ ஒரு மக்களுக்கு பயன்பெற வேண்டும், யாருடைய சொத்துலையும் அவங்க கையை வைக்கல. இன்னைக்கு சித்திக் சரா இது சென்ட்ரல்ல, அது வக்ஃபு 150 வருஷம் ஆகுது அதோட வயது, அதுவும் வக்ஃபு சொத்து தான். ஆனால் வக்ஃபு எதற்காக செய்யப்படுகிறது என்று சொன்னால், அது சுயநலம் இல்லாத செய்யக்கூடிய ஒரு தானம் தான் வக்ஃபு. அந்த வக்ஃபுல வந்து கூட்டு சொத்தை வக்ஃபு செய்ய முடியாது, குறுகிய காலத்திற்காக வக்ஃபு செய்ய முடியாது. ஒரு கூட்டு சொத்தா இருக்குது, அந்த சொத்து பங்கு பிரியல, அதற்கு முன்ன அது 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 4 பேரும் சேர்ந்து ஒன்றா வக்ஃபு பண்ணாதான் வக்ஃபு ஆகும். அதில் ஒருத்தர் வக்ஃபு செய்கிறேன் என்னுடைய பங்கு அப்படின்னா அது பிரியாத காரணத்தில் அந்த சொத்து ஒன்றும் பிரியல, பாகம் பிரியல அப்படின்னா வக்ஃபு ஆகாது. குறுகிய காலத்திற்கு ஒரு 10 வருஷத்துக்கு நான் என்ன செய்யறேன், வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னா அதுவும் கூடாது. 10 வருஷத்துக்கு நான் வக்ஃபு செய்கிறேன்னா கூட அதுவும் ஆகாது. சில இது என்னுடைய ஹயாத் வரைக்கும் வக்ஃபு, என் பிள்ளைகள் என்னுடைய வாரிசார்கள் அதை என்ன செய்வாங்க, மீட்டுக் கொள்வார்கள், இதுவும் வக்ஃபு ஆகாது. ஆனால் உலகத்திலே அதிகமாக வக்ஃபு சொத்து இந்தியா தான். ஆனால் சவுதி, இந்தோனேஷியா உட்பட எந்த நாட்டிலையும் அவ்வளோ சொத்து இல்லை வக்ஃபுக்காக. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் வக்ஃபு சொத்து இருக்கின்றது. வக்ஃபு சொத்துக்காக 1954 ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க ஆங்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னே இந்தியா வந்து சில மாகாணங்களாக செயல்பட்டது. 500 சில்லற மாகாணங்களாக இந்தியா இருந்தது. எல்லா ஒரு ஒரு மாகாணத்திலும் இளவரசனும் அரசனும் அரசையும் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இதைத்தான் வெள்ளைக்காரன் என்ன செய்தான், இந்தியாவை கைப்பற்றினான். அந்த நேரத்தில் கிடைத்த சொத்து தான் வக்ஃபு. அப்போ மக்கள் வந்து மனிதர்களுக்காக ஜாதி மதம் பார்க்காத அர்ப்பணித்த ஒரு சொத்து தான் வக்ஃபு சொத்து. மன்னர்கள் நவாப்கள் என்ன செய்தாங்க, வக்ஃபு என்பது பள்ளிவாசலுக்கு மட்டும் அவர் வக்ஃபு சொத்தை ஒப்படைக்கவில்லை, மாறாக கோயில்களும் வக்ஃபுல கட்டியிருக்கின்றார்கள், சர்ச்சிலும் வக்ஃபை கட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் மனித நேயத்தோடு தான் அவர்கள் பார்த்தார்கள். 1954 ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, வக்ஃபு சொத்துலாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு. அதற்கு பிறகு 1995 மீண்டும் அந்த வக்ஃபு சொத்திற்காக ஒரு உருவத்தை கொடுத்தார்கள். வக்ஃபு வாரியம், வக்ஃபு போர்டு என்று அமைக்கப்பட்டது 1995. 2013 ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, வக்ஃபு வாரியத்திற்கு அதிகாரத்தை வழங்கினார்கள். 2024 இந்த அதிகாரத்தை பிடுங்கினார்கள். எதற்காகன்னா, ஏன்னா உலகத்தில் இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒன்று இராணுவத்துக்கு இருக்க அதிகமாக இடம் இருக்கு, இரண்டாவது ரயில்வே துறை, மூன்றாவது வக்ஃபு வாரியத்திற்கு. ஆனால் கணக்குன்னு பார்த்தா வக்ஃபு தான் எல்லாத்தோட அதிகமாக இருக்கும். ஆனால் கணக்கில் வந்தது மட்டும் 8.5 லட்சம் ஏக்கர். தமிழ்நாட்டில் மட்டும் 66,000 வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. இந்திய மதிப்பின்படி 66,000 கோடி தமிழ்நாட்டில் மட்டும் வக்ஃபு சொத்து இருக்குது. ஆனால் அந்த கணக்கு பார்த்தா இந்தியாவில் வந்து 8 லட்சம் கோடி அளவுக்கு, 8 லட்சம் கோடிக்கு வக்ஃபு சொத்து இருக்கின்றது. இந்த சொத்தை அவர்களுக்கு கண் பொறுக்கல. ஏன்னா இவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னா வக்ஃபு வாரியம் உடைய சொத்தை சரியான முறையில் பராமரித்தால் அரசாங்கத்தை எத்தனையோ நாளாக நடத்தலாம். எத்தனையோ மாநிலங்கள் இந்தியாவில் இருக்குதுல்ல, 2-3 மாநிலத்தை அந்த சொத்துடைய வருமானம் வைத்து நடத்தலாம். ஆனால் யாரும் சரியான முறை யாரும் கையாளல. வக்ஃபு சொத்துக்கு சோதனை வந்ததுன்னா நம்ம தான் காரணம். அதுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், கோர்ட்டுக்கு கச்சேரிக்கு போனால் என்ன ஆகுது, கவர்மெண்ட்டுக்கு கண்ணு வெடிச்சு போகுது. ஏன்னா இவ்வளோ சொத்து இருக்குது, இவங்களை விட்டுட்டா என்ன ஆகும், இவங்களை அதிகாரத்தை பிடுங்க வேண்டும், முஸ்லீம்களை மூன்றாவது மனிதர்களாக ஆக்க வேண்டும் என்று தான் வக்ஃபு சொத்தை அவர்கள் கை வைக்கின்றார்கள். தீனுல் இஸ்லாம் எந்த இடத்திலும் எந்த மதத்திலும் மூக்க நுழைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்குது. இப்போ முஸ்லீம் நாடுகள்ல இந்துக்களுக்கென்று சொத்துகள் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வாரியத்தை அமைத்து சிங்கப்பூர் மலேசியா போன்ற இடங்களில் சிங்கப்பூர்ல வந்து முஸ்லீம் ஷூரா என்ற வக்போர்டு என்று அமைக்கப்பட்டது. அந்த முஸ்லீம் ஷூரா என்ற அந்த இதில் தான் என்ன முஸ்லீம்களுடைய அனைத்து நல்லது கெட்டது நடக்கும். ஷரியத்துடைய இது அதில் தான் அடங்கும். அதே மாதிரி சைனால எல்லா ஊர்ல எல்லா நாட்டில் இருக்குது. அதற்காக தான் இங்கேயும் ஒரு இதை கொடுத்தாங்க. ஏன்னா வக்ஃபு சொத்து பாதுகாக்க வேண்டும் என்று தான் கொடுத்த அதிகாரத்தை இப்போது இவர்கள் பறிக்க துடிக்கின்றார்கள். இந்த நாட்டை வந்து ஒரு சட்டம் திருத்துவது சகஜம்தான். ஒரு சட்டத்து மேல கை வைக்கணும்னா அஞ்சு திருத்தம் இல்லை 6 திருத்தம் தான் இருக்கும். ஆனா இவன் 40 திருத்தத்தை கொண்டு வந்துக்கிறான். காரணம் என்ன? முஸ்லீம்களுடைய சொத்தை பறிக்க வேண்டும் என்றுதான். இனி வக்ஃபு சொத்துடைய மதிப்பு இவர்களுக்கு தலை சுட்டுகின்றது. இப்ப நம்ம இப்பதான் கேள்விப்படுறோம், அந்த ஊர் வக்ஃபு சொத்து, இந்த ஊர் வக்ஃபு சொத்து, இங்கே இதுக்கு நம்ம ஏரியிலே ஒரு வக்ஃபு சொத்து இருக்குதுன்னு சொல்லி அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃபு சொத்து என்பது விற்கவும் வாங்கவும் யாருக்கும் தடை இல்லை. முஸ்லிம்கள் மட்டும்தான் வக்ஃபு சொத்துல என்ன அதிகாரம் செலுத்த வேண்டும். அதற்காக தான் நம் முன்னோடிகள் என்ன செய்தாங்க, வக்ஃபாக வைத்திருக்கிறார்கள். இந்த இந்தியா லெவலில் நான் ஒரு கமிட்டி, வக்ஃபு வாரியம் என்று அமைக்கப்பட்ட கமிட்டி 22 பேர் குழு இருந்தாங்க இந்தியா லெவலில் அந்த சொத்தை பராமரிப்பதற்காக. எந்த அளவுக்குன்னா கோர்ட்டில் எவ்வளோ அதிகாரம் இருக்குது அந்த அளவுக்கு அதிகாரம் வக்ஃபோர்டுக்கு இருக்கின்றது. இந்த 22 பேர்ல இப்போ அவங்க கொண்டு வர சட்ட திருத்தத்தின்படி 10 பேர் முஸ்லீம் இருக்கணும், 12 பேர் வேற ஆள் இருக்கணும். அந்த 10 பேர்ல 2 பேர் என்ன முஸ்லீமால பெண்கள் இருக்கணும். இப்ப இருக்கிற காலத்துல எவ்வளோ ஒரு பெண்களை செட்டிங் பண்ணி என்ன செய்வாங்க, அந்த முருகா விஷயத்துல முத்தலாக் விஷயத்துல என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு பெண்களை பணத்தை கொடுத்து நீ இதெல்லாம் பேசுமா அப்படின்னு அவங்க 2 பேரும் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2 பெண்களை போட்டா ஈமான்தாரியா இருந்தா பிரச்சனை இல்லை. ஈமான்தாரி இல்லாத ஒரு அரசியல்வாதியா இருக்கக்கூடிய பெண்ணை 2 பெண்களை அந்த வக்ஃபோர்டு வாரியத்தில் அமைத்தா, அதை உள்ள உறுப்பினரை சேர்த்தா என்ன ஆகும்? எங்களுக்கு பெண்களுக்கு எதிரான அது அவங்கள என்ன செய்வாங்க, வக்ஃபோர்டுக்கு எதிராக குரல் எழுப்புவார்கள். அது 22 பேர், 22 12 பேர், 14 பேர் போயிட்டா மீதி 8 பேர் இருக்குது. வக்ஃபோர்டு என்ன தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்க முடியாது. இப்போ தன்னிச்சையா எடுக்கக்கூடிய ஒரு சக்தி வக்ஃபோர்டுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் எடுத்த முடிவு சரியில்லாத காரணத்தினால் அவர்கள் கலெக்டர் தான் என்ன செய்யணும். இப்போ ஒரு இடத்துக்கு ஒருத்த உரிமை கோர்றான் அப்படின்னா அந்த உரிமை கோர்றது இது வக்ஃபோர்டு உரிமை கோரும், தனிநபரும் உரிமை கோருவாங்க. அந்த நேரத்தில் இது முடிவெடுக்குது கலெக்டர் கையில் அதிகாரத்தை கொடுத்துக்கிறான். கலெக்டர் தான் சொல்லணும் இது வக்ஃபோர்டு சொத்தா இல்லையா. கலெக்டர்லாம் எது மாதிரி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? சற்று சிந்திக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று ஆறுதலுக்காக பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்காக இந்த ஃபைலை இந்த இதை அனுப்பியிருக்கின்றார்கள். இதில் எவ்வளோ அதில் வந்து முஸ்லிம்கள் எவ்வளோ பெரிய இடம் பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுக்காக வழங்கப்பட்ட சொத்தை அல்லாஹ் தாலா எப்படி காப்பாற்றுன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அதில் வக்ஃபுடைய வாக்கு மூலம் குர்ஆன் ஹதீஸுக்கு லெவலில், ஏன்னா வக்ஃபுடைய வாக்கு மூலம் இந்த சொத்து இன்னாளுக்கு குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் வக்ஃபு செய்கிறோம்.
வக்ஃபு என்பது மனசால சொல்றது, மனசுல நினச்சிக்கிட்டா மட்டும் வக்ஃபு கிடையாது, வாயால சொல்லி எழுதி வைக்கணும், அதான் வக்ஃபு. அதான் அப்பதான் மக்களுக்கு உண்டான பயன்படும். வக்ஃபு சொத்தை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, மக்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். தவறான முறையில் நம்ம உரிமை கொண்டாட போறனால தான் இன்னைக்கு வக்ஃபு வாரியத்திற்கு ஒரு சோதனை வந்திருக்கின்றது. அல்லாஹ் தாலா இதை காப்பாற்றி, அல்லாஹ்வுடைய இல்லங்களை அல்லாஹ் தாலா காப்பாற்றி கியாமத் நாள் வரை மக்களுக்கு பயன்பெறக்கூடிய ஒரு சொத்தாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வக்ஃபுல வந்து காலேஜ் வரும், மெடிக்கல் வரும், எல்லாமே வரும், வருது தான். எங்கேயுமே காலேஜ் மெடிக்கல் உருவானதாக பார்க்க முடியல. திருச்சியில் இப்போ தான் வக்ஃபுன்றது ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்குறாங்க. இந்த மாதிரி உருவாக்கியிருந்தா இன்னைக்கு வக்ஃபு வாரியத்தை யாரும் கை வச்சிருக்க முடியாது. இன்னைக்கு முஸ்லீம்களுடைய ஒருத்தர் சொன்னார், ஒரு ஆலயங்கள் செல்வம் பணக்காரன் முஸ்லீம்கள் தான் பணக்காரன். ஏன்னா வயநாடு விஷயத்தை சொன்னார், இவ்வளோ வாரி கொட்டிட்டீங்க வயநாடுக்கு, தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக உதவிகள் போயிருக்குது. ஜமாத்துலமா நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கு. எந்த ஜமாத்துலமா கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேலே அவங்க என்ன செஞ்சாங்க, நேரடியாக போயிருக்காங்க. ஆனால் அப்போ தான் சொல்கிறாரு, எதனா ஒன்று சின்னதாக வாரி வழங்குறீங்களே, இந்த மனசு ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்குறதுக்கு உங்களால் முடியலையே, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. பணக்காரங்களை முஸ்லீம்கள் தான் பணக்காரங்க, ஒரே பணக்காரங்களை ஒன்றா சேர்ந்தா என்ன மெடிக்கல் காலேஜ் அல்லது இப்போதைக்கு மெடிக்கல் காலேஜ் தான் உருவாக்கலாம். அந்த சக்தியை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கின்றான். ஆனால் ஒன்றும் இல்லை, ஒற்றுமை இல்லை. அதுதான் இதன் விளைவு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கஸீரன் ஃபித்தாரைன்.